எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. இந்த காணொளி பதிவு வந்து யாவும் வசப்படும் யாதும் பேசும் அப்படிங்கிற காணொளி தான். இதில் இன்னைக்கு வந்து பேச போகிறது என்னென்னா, திரையரங்கு பேச போகுது. என்ன திரையரங்கு பேசுதா அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, வாருங்கள் கேட்போம். அப்படி திரையரங்கு என்னதான் பேசுதுன்னு நானும் உங்களோடு கேட்கிறேன். நன்றி. பேசுகிறேன் திரை அரங்கு பேசுகிறேன், திரையரங்கு நான் பேசுகிறேன். மனிதம் கற்காலத்தில் மாய திரை என்று பெயர் சூட்டி கடகட என கற்காலம் கடந்த திரை நான் திரையரங்கு பேசுகிறேன். அறிவியலும் விஞ்ஞானமும் மகத்துவம் மருத்துவம் என்று கண்டு கொண்ட நற்காலங்களில் மாயத்திரை என்று பெயர் சூட்டும் திரையரங்கு பேசுகிறேன். மன்னர்களும் மா மன்னர்களும் ஆண்டு வாழ்ந்த நற்காலங்களில் பாதாள உலகில் வாழ்ந்த திரையரங்கு பேசுகிறேன். புனிதரும் புண்ணியரும் வாழ்ந்த பொற்காலங்களில் ஆகாய திரை வாழ்ந்த திரையரங்கு நான் பேசுகிறேன். உலகம் மீண்டும் மீண்டும் தோன்றி மனிதம் வாழும் காலங்களில் நடமாடும் பயாஸ்கோப்பு வாழ்ந்த திரையரங்கு பேசுகிறேன். கடற்கரை ஒதுங்கும் மணல் துகள் போல் டெண்டுக்கோட்டாயில் மனிதம் மணல் திட்டுக்களில் பார்த்து வந்த திரையரங்கு நான் பேசுகிறேன். கதாநாயகன் நாயகி திரையில் காண்பது கடவுளை கண்டது போல் உணர்ச்சி பொங்க கண்கள் காணும் திரை நான் திரையரங்கு பேசுகிறேன். கோவில்களில் பக்தர்கள் இறைவனை காண காத்திருப்பார். அதுபோல் திரையரங்கு என் முன் ரசிகர்கள் காத்து நிற்பார்.
லட்சம் கோடி மனிதம் திறன் திறமைகளை கொண்டு உழைத்து போராடும் திரையரங்கில் வெளியிட தயாராகும் திரைப்படம் திரையரங்கு நான் பேசுகிறேன். நான்கு ஐந்து ஆறு காட்சிகள் என்று நற்காலங்களில் ஓடிக்கொண்டிருந்த திரையரங்கு காலங்களை மட்டும் ஓட்டிக்கொண்டிருக்கும் திரையரங்கு பேசுகிறேன். சரித்திரம் படைத்தோரும் சாதனை படைத்தோரும் மா மனிதர்களை திரைப்படமாய் கண்ட கண்கள் இது. திரை நான் திரையரங்கு பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. நன்றி. மீண்டும் நாம் அடுத்த காணொளி கேட்போம். நான் உங்கள் V S Geetha. Thank you.